Hi friends, welcome to Velsaran. இன்றைக்கி ஒரு புது ஸ்டோரி பார்க்க போகிறோம். வங்க கடலோரத்தில் ஒரு வெற்றிபுரங்கிற ஒரு அழகிய கிராமம் ஒன்று இருக்குது. அங்கே பள்ளியில் அந்த கணக்கு ஆசிரியராக ஒருத்தர் ஜேம்ஸ்னு வேலை பார்க்குறாரு. அவர் எப்போவுமே ரொம்ப கண்டிப்பாக இருப்பார். பசங்கக்கிட்ட பெரம்போட தான் கையில் வச்சுக்கிட்டே பேசுவார். அதனாலே பசங்க அவரை கடந்து செல்லும்போது ரொம்ப பயத்தோடே தான் இருப்பாங்க. அதே பள்ளியில் 9ஆம் வகுப்பு மாணவன் ரகுன்னு ஒருத்தன் இருக்கான். அவன் ரொம்ப கெட்டிக்காரன் தான், சுறுசுறுப்பாக இருப்பான், நல்லாவும் படிப்பான். ஆனால் கணக்கு பாடத்தில் மட்டும் எப்போதுமே அவன் பின்தங்கி இருப்பான். அதனால் ஆசிரியர்கிட்ட போய் கேட்கலான்னு நினச்சா அவனுக்கு அவரை பற்றின ஒரு பயம் இருக்கனால தயக்கத்தில் அவர்கிட்ட போய் கேட்க மாட்டான். ரகு அரையாண்டு தேர்வு எழுதுனான். மற்ற எல்லா பாடத்துலேயும் நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருந்தான். ஆனால் கணக்கில் மட்டும் மோசமான மதிப்பெண்கள் இருந்துச்சு. இதை கவனித்த ஆசிரியர் ஜேம்ஸ் என்ன பண்ணார்னா, ரகுவை தனியாக கூப்பிட்டு அவன்கிட்ட கேட்டார். கேட்கும் போதே அவரோட கனிவான பேச்சு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால எப்பவும் பள்ளி முடிந்தோடனே தினமும் ஆசிரியர்கிட்ட போய் தான் சந்தேகங்கள்லாம் கேட்டு அவன் அதை சரி பண்ணிக்குவான். அது மட்டுமின்றி விடுமுறை நாட்கள்லையுமே தனது பொழுதை ஃபுல்லாக அந்த ஜேம்ஸுங்கிற கணக்கு வாத்தியார்கிட்டே போய் டவுட் எல்லாமே கேட்டு சரி பண்ணிக்குவான். அவரோட ஒழுக்கங்களையும் சமூக அறிவையுமே சேர்த்து அவன் கற்றுக்கிட்டு இருந்தான். அப்போது கணிதத்தில் அவன் பின்தங்கி இருந்த பையன் 12ஆம் வகுப்பும் வந்துட்டான். அதில் 100க்கு 100 மார்க் வாங்கி தேர்ச்சியும் பெற்றுட்டான். கணிதத்தில் இருந்த ஆர்வத்தால் அவன் என்ன செஞ்சான்னா, கல்லூரியிலையுமே கணிதத்தை முதன்மை பாடகமாக எடுத்து அதுலேயும் படிக்கும்போது அப்பவும் விடுமுறை டைமில் ஃப்ரீ டைமில் வந்து கணக்கு வாத்தியாரான ஜேம்ஸ்கிட்ட வந்து எப்போவுமே இருந்து அவனோட சந்தேகங்களை கேட்டு அவன் சரி பண்ணிக்குவான். அப்படி இருந்ததுனால கல்லூரியிலையுமே அவன் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றான். பிறகு அவன் படித்த அந்த பள்ளியிலே கணித ஆசிரியராகவும் வேலையில் சேர்ந்தான். அவன் எப்போவுமே ஜேம்ஸ் வாத்தியாரை மாதிரியே நம்மளும் சிறப்பாக பாடம் நடத்தணும் அப்படிங்கிற அந்த லட்சியத்தில் உறுதியாக இருந்தான். இதனால் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு மனிதருமே நல்ல மனிதர்களோடு சேர்ந்தால் அவங்களோட நல்ல குணங்களும் ஒழுக்கங்களும் சமூக அக்கறையுமே நமக்கும் வரும். அதாவது சொல்லுவாங்கல்ல, பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும்னு. நார் வெறும் நாராக இருக்கும்போது மணக்காது. ஆனால் அதை பூ வச்சு கெட்டினதுக்கப்புறம் அது கூட அந்த பூ கூட அந்த நார் இருக்கனால அந்த பூவை நீங்கள் தூர எடுத்துகிட்டு நாரை மணந்து பார்த்தீங்கன்னா அந்த பூவோட மணம் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்பவும் நல்லவங்களோடையே சேர்ந்துருப்போம். அவங்களோட ஒழுக்கங்களையும் சமூக அக்கறைகளையும் நல்ல அறிவையும் நம்ம வாங்கிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.